அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல இப்போ ராகு கேது பயிற்சியை பற்றி பார்த்துட்டு வரோம். மேஷராசி, ரிஷபராசி ரெண்டு ராசியும் பார்த்துட்டோம். அடுத்ததாக காலபுருஷனின் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களையும் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனின் அனுக்கிரகம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். மிதுன ராசி காலபுருஷனின் மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். வித்யாகாரகன் அதான் புதன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த மிதுன ராசியோட தன்மை எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண் பெண் இரு இரு இருவரும் இணைந்த மாதிரி இரண்டு உருவங்கள் கொண்டது. அது பாத்தீங்கன்னா தெரியும், ஜெமினின்னு இருக்கும் இங்கிலீஷ்ல. மிதுனம் பாத்தீங்கன்னாவே ஒரு ஆண் ஒரு பெண் சேர்ந்த மாதிரி இருக்கும் சிம்பிள். இந்த மிதுன ராசிக்கு இப்போ ராகு பகவான் பத்தாவது இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கார். அதே மாதிரி நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அதாவது கன்னியில கேது பகவானும் மீனத்துல ராகு பகவானும் இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா கன்னியும் புதனோட வீடு தான். அப்போ அர்த்தாஷ்டமத்துல கேது பகவான் வீட்டிருக்கிறார். தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்துல ராகு பகவான் வீட்டிருக்கிறார். பொதுவா பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ராகு வர்றது அவ்வளவு உச்சிதம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல ராகு பகவான் எப்படின்னா லாபஸ்தானத்துல தான் அவரோட பவர் வேலை செய்வார். லாபத்துல ராகு மாதிரி அள்ளி கொடுக்கும் அள்ளி கொடுக்க யாருமே கிடையாது. ஈவன் குரு பகவான் சுக்கிர பகவான் கூட கிடையாது. ராகு தான் இருக்கிறதுலே. அதனாலதான் சொல்லுவாங்க ராகு போல கொடுப்போனும் இல்லை. மகாபாரதத்துல எப்படி கர்ணன் கேரக்டர் சேம் தான் ராகு. அள்ளி கொடுக்கறது அவரை அவரை மிஞ்ச முடியாது யாருமே. என்ன கொஞ்சம் அள்ளி கொடுத்து செலவுகளை வேற மாதிரிலாம் ஒரு தப்பான ரூட்ல கொண்டு போய் விட்டுருவார். அதுதான் அவருடைய பிரச்சனையே. ஏன்னா ஒரு பாம்போட உடம்பு வந்து ராகு, உடல் பாகம், தலைபாகம் வந்து கேது. எல்லாம் கிடைக்கிறது எல்லாம் மாயை பூரா சந்தோஷம் அப்படின்னு காட்டுறவர் ராகு. அதெல்லாம் கிடையாது. உண்மையான வாழ்க்கை தான் இறைவனை இறைவனை தேடுதல். அதே நேரத்துல இல்லாதவர்கள் உதவி செய்தல், வாழ்க்கையை புரிய வைக்குதல், இதெல்லாம் வந்து கேது.
அப்போ பத்தாம் இடம்ன்ற போது கடந்த ஒன்றரை வருஷமாவே ரொம்ப மன உளைச்சல் ஆயிருக்கும் ஆளாயிருப்பாங்க மிதுன ராசி. நிறைய கஷ்டங்கள், தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல நல்ல பேர் இருந்திருக்காது, நல்ல ஒரு ஊதிய உயர்வு கிடைச்சிருக்காது. வாழ்க்கை பூரா மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உழைக்கிறதுனே பிறந்தவங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. யாருக்காக உழைக்கணும் அவங்களுக்கே தெரியாது. அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல போய் நிற்பாங்க, தம் பிரச்சனையை விட்டுருவாங்க. இவங்க ஆயிரம் பிரச்சனை அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இந்த தேவையில்லாத பஞ்சாயத்து பண்றதெல்லாம் இவங்க தான் முதலிடம். உள்ள போறது, பஞ்சாயத்து பண்றது, ஒரு விஷயத்த எப்படி அதை சால்வ் பண்றது, இவங்க எப்படின்னா அடுத்தவங்க பிரச்சனையெல்லாம் மண்டையில போட்டு ரொம்ப குறைஞ்சிப்பாங்க. அதே நேரத்துல இவங்களுக்கு எப்படின்னா இவங்களால இவங்களுக்கு கடைசி வரைக்கும் நிம்மதியா இருக்காது. இவங்க உழைப்பு இவங்களுக்கு பலன் கொடுக்காது. இவங்களுடைய வாரிசுகள் சந்ததிகளால தான் இவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் பொண்ணோ பையனோ நல்ல நிலையில இருப்பாங்க. அதுதான் அந்த ராசியோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பன்னெண்டு ராசிலே உழைப்பு உழைப்பு உழைப்புன்னா மிதுன ராசி தான். ஆனா இது என்ன, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது, வியாபாரமானா தகுந்த லாபம் கிடைக்காது. இதுதான் பிரச்சனையே. இவங்களுடைய கஷ்டம், இவங்களுடைய உழைப்பை வேற ஒருத்தன் எடுத்துட்டு போயிடுவான். எப்படி நம்ம கரும்பு ஜூஸ் ஆலையில போட்டா கரும்பு ஜூஸ் ஆகுது, அந்த மாதிரி சக்கையா புடிக்கிற மாதிரி இவங்களை இவங்களை புழிஞ்சு எடுத்து வேற ஒருத்தன் சம்பாரிச்சு போயிடுவான். இதுதான் இந்த மிதுனத்தோட ஒரு இது. ஆனா பன்னெண்டு ராசியிலே கடைசி வரைக்கும் தன்னுடைய கேரக்டரை மாத்திக்காம ஒரே மாதிரி ஸ்டெப்பனா இருந்து போற ராசினா அது மிதுனம் தான். சாதுரியமான ஒரு தன்மை கொண்டது. ஏன்னா புத பகவான் ஆட்சி புரிகிற இடம் இல்லையா, படிப்பு, வித்யாகாரகன், ஞானகாரன், சொல்லிக்கிட்டே போகலாம் அவரை பத்தி. அப்போ நாலாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, அம்மாவுடைய சைட்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. ஏன்னா அம்மாவுடைய ஹெல்த் மெயினா பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய சுகர் பேஷண்டா இருக்கவங்க, அவர் ஹார்ட்டு, பிபி, இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கவங்க, வயசானவங்க, அதே நேரத்துல இளமை இல்லை கொஞ்சம் ஏஜ் கம்மியா இருக்கவங்க கூட உடல்நிலையில் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா கேது பகவான் வந்து நாளில் வந்தாலே கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துருவார், அம்மாவுடைய ஹெல்த்தை ரொம்ப பாதிக்க வைப்பார். அதே நேரத்துல நமக்கு வந்து வாழ்க்கை எது அப்படின்றது உண்மையான தத்துவம், வாழ்க்கையோட தத்துவ தத்துவத்தை உணர வைக்கிறதே கேது தான். ஒன்பது ஒன்பது கிரகங்கள்லயே ஞானம் போதிக்கிறதுனா அது கேது தான். அதுவும் புத பகவான் கூட சேர்ந்துட்டாருன்னா கேட்கவே வேணாம், அறிவு எக்ஸ்ட்ராடினரியா வேலை செய்யும். சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, மெமரி பவர், அதாவது ஞாபக சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும்.
அதே நேரத்தில் பிறவி மூலம்னு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ சில பேர்லாம் ஒரு பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி சம்மந்தம்லாம் படிச்சிருப்பாங்க. எம்ஏ படிச்சிருப்பான், எம்காம் படிச்சிருப்பான், எம்ஃபில் பண்ணியிருப்பான். இப்படி போனீங்கன்னா ஒரு டாக்டருக்கு கூட படிச்சிருப்பான், லாயருக்கு படிச்சிருப்பான், இன்னும் நிறைய படி படிப்பாங்க பார்த்தீங்களா. இது மாதிரிலாம் நிறைய படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு புதனோட அனுகிரகம் இருக்கணும். புதனும் கேதுவும் அங்கே லிங்க் இருக்கும். ஒண்ணு கேது இருக்கிற இடத்த புத பகவான் பார்ப்பாரு, பார்வை. இல்லைன்னா புதனும் கேது ஒரே வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அதுவும் மிதுனத்திலேயே இல்லை கண்ணிலேயே புதனும் கேது இருக்காங்கன்னா சொல்லவே வேணாம், அந்த லெவலே வேற. அதுதான் அந்த கேதுவோட தன்மை. அறிவை அப்படியே சும்மா வளர்த்து விட்டுருவார். உட்காந்த இடத்துல ஜட்ஜ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. சில பேர் கணக்கு போடுவாங்க, உட்கார்ந்த இடத்துல கணக்கு போடுவாங்க என்ன நடக்க போகுதுன்னு. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூணு காலத்தையுமே கணிக்கிற தன்மைன்னா அது கேது தான். அதே நேரத்துல அந்த கேது பகவான் நாள்ல இருக்கிறதுனால புதனுடைய தன்மையை பூரா ஒரு என்ன புதன் பண்றதை பூரா இவர் பண்ணுவார். பொதுவா புதனை பார்த்தோன்னா மாமாக்காரங்கன்னு சொல்லுவாங்க. தாய் மாமன் உறவு, அத்தை வழி உறவு, மாமனார் மாமியார் உறவுலாம் புதன் போகும். நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் அது நாலாம் இடம்ன்றது. இப்போ அந்த நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு வர போறார், சிம்மத்துக்கு. அப்பனா தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு வர்றாரு. யாரு? கேது. தைரிய வீரிய ஸ்தானம், இளைய சகோதரம் இப்படி வராரு. இங்க வந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தான். தம்பி தங்கச்சிங்களோட இருந்தா கொஞ்சம் மன மனக்கசப்பு, கொஞ்சம் குடுக்கல் வாங்கல பிரச்சனைகள். அதே நேரத்துல கோவம் டக்குன்னு வந்துடும். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானம் இல்லையா? அந்த கம்யூனிகேஷன், நிறைய தொலை தொடர்பு, நிறைய நீங்க உங்க தொடர்பை வளர்த்துக்கலாம். கேது எப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி விரிவு. எப்படி ராகு விரிவுபடுத்துறாரு பெருசா, கேது சுருக்கு வர்றாங்க. கேது சுருக்குனாலும் தேவையானதுக்கு விரிவுபடுத்துவார். எது தேவையோ அதை கரெக்டா பண்றதுதான் கேது. ராகு தேவையில்லாதான் பண்ணுவார், இவர் அப்படி கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டா பண்ணி கொடுத்துருவார். ஸோ நீங்க கேது எவ்வளோக்குள்ள வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க அறிவு பெருகும், உங்களுடைய அறிவு முதிர்ச்சி அடையும். இப்போ டீச்சர்ஸு, ஒரு லெக்சரர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் யாரு பாடம் சொல்லி கொடுத்தாங்க, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குருன்னா அது நீங்க கேதுவை கூட எடுத்துக்கலாம். இப்போ அதுல பத்தாம் இடத்துக்கு ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு இல்லையா? ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது என்ன? பாக்கியஸ்தானம். அதே நேரத்துல தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானம் கண்டிப்பா பாதிக்கப்படுங்க. ஏன்னா இப்ப எப்படி நாலாம் இடத்துல கேது அம்மா ஸ்தானம், அதான் நாலுன்றது அம்மா இடம்னா ஒன்பதுன்றது அப்பா இடம். நாலாம் இடம் மாத்ருஸ்தானம், ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம். அப்படின்னா பித்ருஸ்தானத்துல ராகு வரும்போது அப்பாவோட உடல்நிலையிலே கொஞ்சம் பாதிப்பு. எப்படி அம்மா தான் அப்புறம் அப்பாவுக்கு பிரச்சனைகள் வரும், அதையும் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பொதுவாக சர்ப்பங்கள் வந்து நிழல் கிரகங்கள் இல்லையா, பார்வையெல்லாம் கிடையாது. சும்மா மூணு எட்டு பதினொன்னு கேது ராகு பாப்பான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. நிழல் கிரகங்கள், நிழல் எப்படி பார்வை இருக்கும்? சாயா கிரகங்கள் எங்கேயுமே பார்வை கிடையாது. ஒரு வீட்டில் போய் உட்கார்றாங்கன்னா அந்த வீட்டுக்காரங்க என்ன பவர் பவர் இருக்கோ அந்த பவர் இவங்க எடுத்து இவங்க செய்வாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மே மாசம் குரு பெயர்ச்சியும் வருது. அதனால இப்ப மிதுனத்துலதான் உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து வரப்போறாரு. அப்ப மிதுனத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா ராகுவை பாக்குறாரு. அதனால அப்பாவோட ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் குருவோட பார்வை படுறதுனால ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி போகலாம். அதனால அப்பாவோட ஹெல்த்தை மொத்தம் நீங்க கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். சாப்பிட்றாங்களா, டைமுக்கு ஏதாவது மாத்திரை மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிறாங்களா, ஏஜ் ஆனவங்களாம். அதே மாதிரி பிரயாணம் மெயினாக வந்து பிரயாணம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒரு நல்ல டைம் நல்ல சகுனம் பார்த்து கிளம்பணும். எங்கே போனாலும் சரி ஓரளவுக்கு வெளியில போகும்போது இறைவனை வணங்கிட்டு போங்க. முக்கியமாக விநாயகர் பெருமானை வணங்குங்க. அருகம்புல் எங்கே போனாலும் கையில வச்சுங்க. இந்த ராகு கேதுக்கு என்ன கேது பகவான் பார்த்தீங்கன்னா மெயின் விநாயகர் தான். ஏன்னா சர்ப்பங்கள் ரெண்டுமே ஒன்றா சேர்ந்தது தான், தனியாக கிடையாது. அதனால நீங்க விநாயகருக்கு மேல கடவுளே கிடையாது. முழுமுதற் கடவுள் மூஷிக வாகனம் அப்படின்னா விநாயகர் பெருமான் தான். ஸோ அதனால அருகம்புல் எப்பவுமே எங்கே போனாலும் ஒரு பாக்கெட்ல வச்சுங்க. லேடிஸ் இருக்கணும் பர்ஸில் வச்சுங்க. அருகம்புல் உங்க கூட இருந்தாலே இறைவன் உங்க கூடவே டிராவல் பண்ற மாதிரி அர்த்தம். சில பேர் ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க, வில்வ மாலை போட்டிருப்பாங்க, அதே மாதிரி பவித்திர மோதிரம் போட்டிருப்பாங்க. நிறைய இருக்குது சென்டிமெண்ட்டுக்கு. இப்போ ரத்தனம் நிறைய ஸ்டோன்ஸ் போடுறாங்க, இது மாதிரி ஒவ்வொன்றையும் போடுறாங்க. நீங்க ராகு கேதுக்கெல்லாம் வந்து ஸ்டோன்ஸ் வந்து நீங்க வைடூரியம் கோமேதுக்கெல்லாம் நீங்க தனித்தனியெல்லாம் போட முடியாது. நவரத்ன மோதிரம் பொதுவாக போட்டுடலாம், வசதி இருக்கவங்க கோல்டில் போடும்போது. வசதி இல்லாதவங்க வெளியில கூட போடலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் சர்ப வழிபாடு நிறைய வணங்குங்க, துர்க்கை வணங்குங்க. அதே மாதிரி சர்வேஸ்வரர் பிரத்யங்கரா வணங்குங்க. முடிஞ்சா எல்லாருமே ஒரு டைம் திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம் திருப்பாம்புரம் போயிடுங்க முக்கியமா. ஏன்னா அங்கதான் ராகுகேது சேர்ந்து சிவனை பூஜிக்கிற இடமே திருப்பாம்புரம் தான். திருப்பாம்புரம் கஷேத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கும்பகோணத்துல டவுன்ல இருந்து ஒரு ஒன் கிலோ ஒரு ஒன் ஹவர் டிராவல் பண்ணினா திருப்பாம்புரத்தை நீங்க அடைஞ்சிடலாம். ரொம்ப முக்கியமான ஸ்தலங்க, அருமையா இருக்கும். பழைய கால பழைய காலத்து கோவில் தான், ஆனால் விசேஷ தன்மை வாய்ந்த ஒரு ராகு கேது. ஸோ ராகு தனியா இருந்தா திருநாகேஸ்வரம், கேது தனியா இருந்தா கீழ்பெரும்பள்ளம், ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து சிவனை பூஜிக்கிற இடம் தான் திருப்பாம்புரம். திருப்பாம்புரம் ஒரு விசிட் போயிட்டு வாங்க. நிச்சயம் மிதுன ராசிக்கு ராகு கேது பயிற்சி ரொம்ப ஓஹோன்னு சொல்ல முடியாது, பட் நல்லா தான் இருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு ஜென்மகுரு, அதை பத்தி நீங்க யோசிக்க வேண்டாம். நம்ம அடுத்தது சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி இந்த மாசம் இருபத்தி ஒன்பது முடிய போகுது. அப்புறம் மே மாசம் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப நம்ம பேசி முடிச்ச எல்லாத்துக்கு அப்புறமே நம்ம ஒரு வீடியோ போட போறோம். எல்லாத்தையும் கலந்து மூணு பயிற்சிக்கு அப்புறம் மூணு பயிற்சியும் மாறிச்சுன்னா அதுக்கப்புறம் கிரக அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம ஒரு ராசி தனியா போட போறோம். அதனால எல்லாருமே ராகுக்கு எதுவும் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. இறைவன் நம்ம எல்லாரையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பூலோகத்தை கொண்டு வந்திருக்கார். இருக்கும் வரை இல்லை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்க உதவி பண்ணுங்க. விலங்குகள், பறவைகளுக்கெல்லாம் உணவளிங்க. நிச்சயம் ராகு கேது அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். துர்க்கை வழிபாடு பொதுவாக முக்கியமாக துர்க்கையை வழிபடுங்க, நிச்சயம் ஒரு நல்ல வழி கிடைக்கும். உங்களுக்காக நானும் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தித்துக் கொண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சிறப்பாக அமைய மனதார வேண்டுகிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ராகு தியானம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்மிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத்து. சிம்கிதேவி சமேத ராகுமூர்த்தயே நமோ நமஹ. கேது தியானம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்ரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத்து. சித்ரலேகா தேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனிப்யஸ்ய ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவக்கிரக தேவதாப்யோ நமோ நமஹ.